It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போது இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்தது. ஸோ என்ன அப்படின்னா வந்து Archanaக்கு ஒரு பயங்கரமான ஒரு மேசிவான ஒரு சப்போர்ட் வந்து இன்றைக்கி எல்லா இடங்கள்லையும் வந்து பறந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து Vichithraக்கு வந்து பிடிக்கலையோ என்னமோ தெரியல. ஸோ Vichithra வந்து செம்ம காண்டாக வந்து மைக்கை கூட வந்து போடாமல் பிக் பாஸ் வந்து மைக் போட சொல்கிறாங்க. அப்பயும் வந்து அப்படியே பிக் பாஸை முறைச்சிட்டு அவங்க பாட்டுக்கு சைலண்ட்டாக வந்து அந்த இடத்துல இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஏன் அவங்களுக்குள்ளே இப்படி ஒரு சேஞ்ச் அப்படின்னு தெரியல. ஸோ Archana மேலே இவ்வளோ ஒரு கோவமாக அவங்களுக்கு அப்படிங்கிறது தான் வந்து அதில் வெளிப்பட்டது. என்ன நடந்தது அப்படின்னா வந்து கமல் சார் வந்து கேட்டிருப்பார், இந்த வீட்டில் வந்து யார் வந்து பூர்த்தி பண்ணாங்க இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஏதோ ஒரு கொஷின் கேட்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா Archana வந்து நல்லா குட் ஒர்க் வந்து பண்ணிட்டு வந்திருக்காங்க இந்த வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சம்திங் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்த வந்து நீ ஏன் அப்படி சொன்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் நான் தான் சொன்னேன், நான் இப்பயும் சொல்லுவேன் எப்பயும் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா வந்து Vichithraக்கு வந்து ரிப்ளை கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஓ இப்போயாவது தைரியமாக சொன்னீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து Archana Vichithra வந்து செம காண்டாக வந்து அவங்க ஒரு மாதிரி அப்செட்டாக இருந்தது மட்டும் வந்து தெரிஞ்சுது. பட் அவங்க மைக் போடாத பேசுனால லைட்டாக தான் வந்து கேட்டுச்சு. பட் அவங்க Archanaவை பற்றி மாயா சொன்னதில் அவங்களுக்கு வந்து அப்செட் அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏன் அப்படிங்கிறதே வந்து தெரியல. ஸோ அவங்களுக்கு உண்மையிலே வந்து அவங்க டவுன்ஃபால் அப்படின்னு தான் சொல்லணும், மிகப்பெரிய ஒரு டவுன்ஃபால். பட் இருந்தாலும் நாளைக்கு வந்து அவங்க எவிக்ட் ஆகிறாங்க அப்படிங்கிறது நியூஸ் ஆல்ரெடி வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த ஒரு கோவத்துக்கான ஒரு காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.